ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாருக்கும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டுட்டு நல்லா சூப்பரான அடிப்பொலியான சாம்பார் தான் வைக்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நல்லா போட்டாச்சு. தக்காளி 2 தக்காளி, மாங்காய், ஒரு பெரிய முருங்கைக்காய், ஒரு 4 கத்திரிக்காய், 2 வெங்காயம், ஒரு கொத்து பூண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்துட்டு இந்த அழாக்கில் தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு அழாக்கு பருப்பு எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதெல்லாம் ஒன் பை ஒன் பையாக இதை எப்படி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மாங்காய் வந்து புளி இல்லாத மாங்காய். இது கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். அதனால் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். அது புளிப்புக்காக. இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். பாருங்கள், சூடான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா சூப்பராக அதை ஊறி அந்த புளியோட நல்ல ஸ்மெல்லெல்லாம் போய் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்களா, அந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பான மாங்காய் கிடையாது, தித்திப்பான மாங்காய். அதனால தான் நான் புளி சேர்க்குறேன். இது புளிப்பாக இருந்தால் புளி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கொஞ்சம் தித்திப்பாக இருக்கிறதால தான் புளி சேர்க்குறேன். இந்த மாதிரி தித்திப்பான லைட்டு தித்திப்பான மாங்காயில் சாம்பார் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்யலாம். பாருங்கள், இதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வேகட்டும் முருங்கைக்காய். நான் 2 முருங்கைக்காய் எடுத்துருப்பேங்க. இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி முருங்கைக்காய். 70 ரூபா 100 ரூபா விற்கிதுங்க கிலோ. அதனால தான் ஒரு முருங்கைக்காய் போட சொன்னாங்க அவங்க. அதனால் ஒரு முருங்கைக்காய் போடுறேன். இப்போ ஒரு ரெண்டு, இப்போ நான் விலை குறவாக இருந்தால் அந்த 2 முருங்கைக்காய் போட்டிருக்கலாம், சூப்பராக இருக்கும். விலை ஜாஸ்தின்றதால தான் ஒரு முருங்கைக்காய், ஏதோ பேருக்காக இந்த ஒரு முருங்கைக்காய் போடுறோம். இப்போ இது நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல இந்த மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். சாம்பார் பவுட்ரு தான் சேர்க்குறேன். சாம்பார் பவுட்ரை சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு பெரட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே பெரட்டி வச்சுக்கலாம் நம்ம கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் நம்ம அதை வதக்கி போடலாம். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பவுடரில் தான் பெரட்டணும், மிளகா பொடியில் பரட்டக்கூடாது சாம்பார் பவுடரில். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். எதுக்குன்னா இந்த கறி சோம்பு தாளித்து போடுறதுக்காக நெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இந்த கறியில் போட்டுக்கலாம்.
சிக்கன், இது சிக்கனுக்கு தான் நம்ம தாளித்து போட்டோம் சோம்பை. இதுதான் இன்றைக்கி சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பாரும் சிக்கன் வந்து சுக்காவும் பெரட்டுந்து இது ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒன்று ஒன்று போடலாம். இது பூண்டு போட்டிருக்கலாம். பூண்டு ஒரு 15 பல், நான் சொன்னால ஒரு கொத்து அப்படியே இருந்தது. இது மலைப்பூண்டு, மலைப்பூண்டில் ஒரு 10-15 பூண்டு 10-15 பல் பூண்டு இருந்தது, அதை போட்டுறேன். இந்த 2 வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணது, இதையும் போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சால்ட்டு 1 டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கழுகி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை, பச்சை மிளகா நல்லா காரமான பச்சை மிளகாய் இது. இது ஒன்று தான் எடுத்திருக்கேன் நான். ஒன்று பெரிய பச்சை மிளகாய் இது, ரெண்டு துண்டாக கீறி போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வேக விடலாம். இந்த முருங்கைக்காய் முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாங்காய் இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வேக வச்சு ஒன்று ஒன்றா செஞ்சு பாருங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மொத்தமாக இது சாம்பாரை வச்சுட்டு அது ஒரு சாம்பாரவே இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் டெய்லி இந்த மாதிரி சாம்பார் தான் கேட்பாங்க. ஆவி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம விசிலை போட்டுடலாம். விசிலெல்லாம் போயிடுச்சு, பருப்பு வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா பாருங்கள், பருப்பு நல்லா கூழ் மாதிரி ஆகிட்டுக்குது பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் மிளகா பொடியை போட்டுக்கலாம். மிளகா பொடியில் சாம்பார் பவுடர் தான் போட போகிறோம். சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் போட்டிருக்கேன், அதாவது 1 டேபிள் ஸ்பூனு. ஏன்னா காரம் ரொம்ப அதிகமாகிடும். இவங்க இந்த வீட்டில் நிறைய பேர் நிறைய காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான். இந்த சூடோட மிளகாத்தூள் போடும்போது அந்த மிளகாத்தூளோட அந்த பச்சை வாடை போயிடும், சாம்பார் பவுடர் பச்சை வாடை போயிடும். இப்போ இது வந்து நம்ம அப்படியே வந்து இந்த மாங்காவும் முருங்காவும் வெந்துட்டுருக்குல்ல, அதில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாங்காய் வெந்துடுச்சு, முருங்காய் வந்துச்சு. இதில் நம்ம இதை கொட்டிடலாம்.
இப்போ நம்ம அதை தண்ணி ஊற்றி கழுகிருந்தோம். அந்த மிக்சி அந்த குக்கர் அதை ஊற்றி கழுகிட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து வதக்கி போடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிக்கலாம் அந்த கத்திரிக்காவை. கத்திரிக்காய் இதில் போட்டுடலாம். இது நல்லா சிம்மிலே நல்லா வதங்கி வரட்டங்க. இந்த பருப்பு வேக வச்சு போட்டிருந்தாலும் அதில் நம்ம இதை புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றினா போதுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளே அந்த கத்திரிக்காய் வெந்துடும். கத்திரிக்காய் வதங்கி வெந்துடும். அதை இதில் போட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு பத்தலை, அதனால் போடுறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன் வேக வைக்கும்போது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது பத்தலைன்னா அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். கொத்தமல்லி இல்லை, இல்லைன்னா கொத்தமல்லி போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி இல்லை. இது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு கத்திரிக்காவை. இப்போ இதை அதில் போட்டுடலாம் அந்த சாம்பாரில். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இதில் இருக்கிற ஒரு மீன் வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. புளியோட நல்லா அந்த இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 வத்தல் மிளகு, வெங்காயம் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணது, கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். சாம்பார் வெங்காயம் இல்லை, அதனால தான் இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணேன். சாம்பார் வெங்காயம் இருந்ததுன்னா அதை நீட்டாக கட் பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இது சாம்பார் வெங்காயம் இல்லாதால் இந்த சாதா வெங்காயம் இருக்கும்ல, பெரிய வெங்காயம், அதில் சின்ன வெங்காயமாக பார்த்து எடுத்து பொடி பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி நல்லா வாசனையாக வதக்கி போடும்போது சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி பண்ண மாதிரி இதே அளவில் நீங்கள் எடுத்து பாருங்கள். வீட்டில் சாம்பார் அதே தான் கேட்பாங்க, வேறு எதுவும் வேணான்னுவாங்க. சாம்பார் வேணான்னு சொல்கிறவங்களாம் டெய்லி சாம்பார் கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதை வதக்கி போட்டுடணும்.
கறி வைக்கிறேங்க, சிக்கன். சாம்பார், முருங்கைக்காய் மாங்காய் போட்ட கத்திரிக்காய் போட்ட சாம்பார். பார்த்தீங்க, கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே அழுவாமல் அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக இல்லை, அந்த உப்பு மிளகாத்தூள் அதில் பிடிச்சி நல்லாயிருக்கும் பாருங்கள். செம்ம டேஸ்டியான முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார், சிக்கன் சுக்கா, சிக்கன் கிரேவி கூட இல்லை, சுக்கா சிக்கன் பெரட்டுந்து. இப்போ இதை சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டு, அடிப்பொலியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் என்னென்ன அளவு சொன்னனோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தூக்கலாக இருக்கும். சாம்பார் பவுட்ரு இல்லாதவங்க சக்தி சாம்பார் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் வீட்டில் வந்துட்டு சாம்பார் பவுட்ரு தான் அரைப்பேன். இவங்க வீட்டில் வந்து சக்தி பவுட்ரு தான் போடுவாங்க. அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம வேறு எதுவும் போட போகிறது கிடையாது, அந்த பவுட்ரு மட்டும்தான். ஒரு 3 டீஸ்பூன் நம்ம வந்து சாம்பாரில் போட்டோம், 2 டீஸ்பூன் சாம்பாரில் போட்டோம், 1 டேபிள் ஸ்பூன் வரும். அப்புறம் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய் பெரட்டும் போது ஒரு டீஸ்பூன் போட்டோம், அவ்வளோதான். அதே காரம் போதும், ரொம்ப காரம் இருக்காது, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்தவங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.